திருப்பதி கோவில் பற்றிய அரிய தகவல்கள். லட்டு என்றால் நமக்கு நினைவுக்கு வருவது திருப்பதி தான். மேலும் வாழ்க்கையில் பல திருப்பங்களை தரும் தலமாக திகழும் திருப்பதி கோவிலின் ஏடுகளில் இருந்து எடுக்கப்பட்ட அதிசயங்கள். தெய்வ சிலைகள் பொதுவாக கருங்கல்லில்தான் செதுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இச்சிலையில் சிற்பியின் உளி உளிப்பட்ட எவ்விதமான அடையாளத்தையும் வெங்கடாஜலபதி சிலையில் காண முடியாது. அது மட்டுமல்ல, சிலையில் வடிக்கப்பட்டுள்ள வெற்றி சுட்டி, காதணிகள், புருவங்கள், நாகாபுர நாகாபரணங்கள் எல்லாம் நகை போல பளபளப்பாக மின்னுகின்றன. திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம் இருந்தாலும் அதிகாலை நாலு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீரால் அபிஷேகம் செய்யும் போதும் பெருமாளுக்கு வியர்த்துவிடும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பார்கள். ஏனெனில் ஏழுமலையான் சிலை எப்போதும் நூற்றி பத்து டிகிரி பாரன் வெப்பத்திலேயே இருக்கும். இது ஒரு அதிசயம்தானே. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை களைவர். அப்போது ஏழுமலையானின் ஆபரணங்கள் சூடாக கொதிப்பதை உணர்கின்றனர். ஏழுமலையானுக்கு ஒரு புதிய மண் சட்டியிலேயே பிரசாதம் படைப்பர். தயிர் சாதம் தவிர வேறு எந்த நைவேத்தியமும் கர்ப்பகிரகத்திற்கு முன்னுள்ள குலசேகரப்படியை தாண்டுவதில்லை. பெருமாளுக்கு உடுப்பு மிகவும் பிரத்யேகமாக தயாரிக்கப்படுகிறது. ஒரு முழம் நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட பட்டுப்புடவை பீதாம்பரமே இவருக்குரிய ஆடையாக திகழ்கிறது. இந்த ஆடைக்கு மேல் சாத்து வஸ்திரம் என்று பெயர். வெள்ளியன்று மட்டுமே இதை அணிவி அணிவிக்க முடியும். ஏழுமலையானின் அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்தில் இருந்து கஸ்தூரி, சீனாவில் இருந்து புனுகு, பாரிஸில் இருந்து வாசனை திரவியங்கள் வருகின்றன. ஒரு தங்க தாம்பாளத்தில் சந்தனத்தோடு கரைக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்படும். பெருமாளுக்குரிய ரோஜா பூக்கள் ஐரோப்பாவில் உள்ள ஆம்ஸ்டர்டாமில் இருந்து விமானத்தில் கொண்டு வரப்படுகின்றன. சீனாவில் இருந்து கற்பூரம், அகில், சந்தனம், அம்பர், தக்கோலம், லவங்கம், குங்குமம், தமாலம், நிரியாசம் போன்ற வாசனைப் பொருட்கள் கொண்டு வரப்படுகின்றன.
ஏழுமலையான் சாத்தியிருக்கும் சாலக்கிராம தங்க மாலை பன்னிரண்டு கிலோ எடை கொண்டது. இதை மூன்று அர்ச்சகர்கள் சேர்ந்து தான் சாத்த முடியும். சூரிய கடாயின் எடை அஞ்சு கிலோ. ஒற்றை கல் நீளம் மட்டும் நூறு கோடி மதிப்பு கொண்டது. உலகிலேயே இது போன்ற நீலக்கல் வேறு வேறு கிடையாது. மராட்டிய மன்னர் ராகோஜி போன்ஸ்லே மிகப்பெரிய எமரால்டு பச்சைக்கல்லை பெருமாளுக்கு காணிக்கையாக்கி உள்ளார். இப்பதக்கம் இவருடைய பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருகிறது. அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்வதற்கான வெள்ளி வெங்கடாஜலபதி விக்கிரகம் தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் செய்யப்பட்டதாகும். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் செய்யப்பட்டதாகும். பல்லவ மன்னன் சக்தி விடங்கனின் மனைவி காடவன் பெருந்தேவி இந்த விக்கிரகத்திற்குரிய நகைகள் தந்துள்ளார். அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்றொரு ஐதீகம் உள்ளது. திருமலையில் ஏழுமலையான் எவ்விதமான ஆயுதமும் பிடிக்காமல் நிராயுத பாணியாக சேவை செய்கிறார். திருப்பதி அலமேலு மங்கைக்குரிய ஆடை கத்வால் என்னும் ஊரில் பருத்தியில் தயாரிக்கப்படுகிறது. செஞ்சி இனத்தை சேர்ந்த நெசவாளர்கள் இதை பயபக்தியுடன் செய்கிறார்கள். ஆயிரத்தி நூற்றி எண்பது கல்வெட்டுகள் இங்கு உள்ளன. இதில் ஆயிரத்தி நூற்றி முப்பது கல்வெட்டுகள் தமிழ் மொழியிலும் ஐம்பது கல்வெட்டுகள் தெலுங்கு மற்றும் கன்னட மொழியிலும் அமைந்துள்ளன.